அவருடைய வரவுல சேர்ந்திருக்கலாம் அப்ப மோமின்கள் விட்டுட்டு என்ன அர்த்தம்னு கேட்டா ஒண்ணு களத்துல மோமின் இருக்கணும் ரெண்டாவது அவர்கள் மோமின் வர முடியணும் களத்துல இருந்தா மட்டும் பார்த்தாலே மூமிற்கு வர முடிஞ்சால்தான் மூமி நீங்க தேர்ந்தெடுக்கணும் அந்த மூமியை விட்டு விட்டு காதலை தேர்ந்தெடுக்காதீர்கள் நல்லா சொல்ற காரணத்தினால காதல் அறவே தேர்ந்தெடுக்காதீர்கள் என்ற வாசகத்தை நமக்கு நல்லா சொல்லல அப்ப கால் மூமியை விட்டு நீங்க காதல் தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிற என்ற இருந்து அது நம்ம செஞ்ச வந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் செஞ்ச ஒரு காரியம் அது இந்த வசனம் இருக்கிறேன் அப்புறம் ஊரங்கள் சுத்தம் செய்யுங்க அதிகமா புறப்பட்டது எந்த ஆயிடுச்சு ரெண்டாவது வந்து செய்தி போறது அது வந்து சபீ ஜமாக்கம் செய்ய போறாங்களா அந்த தான் இன்சா அதுங்களுக்கு வேறுபாடுதான் மெட்ராஸ்ல நம்மளுடைய நிலைமை என்ன நம்ம எப்படி வாழணும் அதாவது அந்த ஜிலாது செய்யுங்கள் வசனங்கள் பொறுமையா இருங்கிற வசனங்கள் செய்யுங்கிற வசனங்கள் இதுல அதிகமா கூறப்பட்டது எது அப்படிங்கிறது அவங்களுடைய சகோதரருடைய பத்து கேள்வி அதிகமா கூறப்பட்டது ஜிஹாது தான் ஆனால் அதிகமா கூறப்பட்டது அனைத்துக் கொண்டு ஒரு முடிவு நீங்க விளையாடாது அதிகமா ஒரு தீ கூறப்பட்டிருக்கேன்னா கடைசி ஒரு சொல்ல மாற்றிட்டு எல்லாம் முடிஞ்சு வரும் அதாவது அவர் சட்டம் வந்து மாற்றப்பட்டிருக்கீங்கன்னா அது எத்தனை இடத்துல இடம் பெற்றிருக்குங்கிற அனைத்துக் கொண்டு ஒரு சட்ட புத்தகத்துல ஒரு விஷயம் ஒரு ஒரு சட்டத்தை ரொம்ப எழுத்து வைக்கிறான்னு வைக்க கடைசியா உயர்வு சொல்ல கூட ரொம்ப மாற்றியாச்சுன்னு தான் அது உயர்வு தான் ஒரு இடத்துல இருக்கிற காரணத்துனால ஒன்பது அது முந்தி பிஞ்சி சூழல் நீங்க பார்க்கணுமா அதுதான் முக்கியமான பாயிண்ட் அதிகமான இடங்கள்ல வந்து அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது அதுதான் சொல்லி ஆகணும் ஆட்சி அமைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அவங்க கோடைத்தனமா இருந்தாங்கன்னா அந்த சமுதாயத்தை அப்ப வந்து ஆர்வம் முட்டணும் சொல்லணும் தயாரிக்க சொல்லணும் பத்து வருஷத்துக்கு உங்களை வெளியாட்ட வேண்டியிருக்கிறது பத்து வருஷ காலமாக அது பல ஒவ்வொரு போர் வரும்போது அப்ப வேண்டியிருக்கும் பத்து வருஷ காலம் மதினாவில் இருந்த காலத்துல எப்பெல்லாம் போர் வருமோ எப்பெல்லாம் போர் தன இவங்களுக்கு பீதி ஏற்படுமோ அப்பவெல்லாம் ஆர்வம் ஊற்றக்கூடிய வகையில அது நடக்குது அந்த அறவு போல் நடக்கும்போது ஏற்கனவே யுத்தம் கடமை இருக்குது ஆவணமூட்டதுன்னு பல வசனங்கள் மறுபடியும் அருளப்படுது உகலுக்குன்னு தனியாக அருளப்படுது பதிலுக்கு அருளப்பட்ட பிறகும் கூட உகது போர் வரும்போது மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது அப்ப அந்த மாதிரி பேர் எத்தனை சந்திக்கிறாங்களோ அத்தனை தடவையும் அதை பற்றி யாபப்படுத்த வேண்டிய காரணத்தினால அது பல முறை சொல்லப்பட்டிருக்கு பல முறை சொன்னாலும் அது எந்த நேரத்தில் கடைபிடிக்கணும் எந்த கருத்துக்கு உட்பட்டு கடைபிடிக்கணும் அந்த நீங்க செய்யணும் அதிகத்தை அதிகம் குறைமுற கணக்கில் பேசக்கூடாது ஆயிரம் இடத்துல ஆயிரத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தா கூட அதுக்காக அதனுடைய கருத்தை விட்டுட்டு போக முடியுமா பல இடங்கள் அல்லாத சொன்னா அதே மாதிரி இடத்துல தொழில் சொல்றான் ஒரு இடத்துல ஒரு செஞ்சு தொழில் பல இடங்கள் தொழில் சொல்ற அல்ல வந்து ஒரு செஞ்சு தொழில் ஒரு இடத்துல சொல்றான் ஒரு இடத்துல ஒரு செஞ்சு தொழில் சொல்லி முடியுமா நிறைய இடத்துல ஒரு செய்யமத்தில் சொல்ல முடியுமா பல இடங்கள்ல போர் இருக்கிறது சொல்றான் ஒரு இடத்துல சொன்னா அதுக்கு பல நூல இருக்கணும் ஒரு அல்ல சொல்றான் பல இடங்களில் கூட சொல்லிட்டு என்ன ஒரு இடத்துல எழுதி படத்துல பாதி இருக்கணும் ஒரு பாதி இருக்காது ஒரு சேமத்தில் ஒரு மாதிரி இருக்கு ஒரு முப்பத்தி மூணு சொல்லப்பட்டு ஒரே வந்து வந்ததை தொழில் ஒழுங்கு செஞ்சு வேற இடத்துல சொல்லும் பத்தி பேசவே இல்லை அக்மூசலா தொழில் நீர்நாட்டு தொழில் மேலாட்டுகள் அப்ப நிறைய இடத்துல தொழில் நீர்நாட்டு சொல்லப்படுவது ஒரே ஒரு இடத்துல தான் மாவிடாவுல நல்லா சொல்றான் ஒழுங்கு செஞ்சு தொழுவுங்க அப்ப ஒழு செஞ்சு தொழுவது ஒரே இடத்துல இருந்தாலும் அது முப்பத்தி மூணு சேர்க்கணும் செய்யக்கூடாதா முப்பத்தி மூணு இடத்துல வந்தாலும் நீங்க உலகத்தை அங்க சேரணும் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் அந்த சருத்து இருந்தால்தான் தொழுகை தெரியும் அதே மாதிரி பல இடங்கள் அல்லா வந்து இதாக சொன்னாலும் அதனுடைய சருத்து ஒரு இடத்துல இருக்குமே ஆனால் அந்த கருத்து என்ன ஆட்சி அவசியம் என்ற கருத்து மூன்று இடத்துல இருக்கிறது படைப்படை இருக்கணும் என்ற சருத்து ஒரு இடத்துல இருக்கிறது திவியா வாங்கணும் என்ற கருத்து ஒரு இடத்துல இருக்கிறது நட்டையீடு பெற்றுக் கொள்ளணும் கருத்து வந்து ஒரு இடத்துல இருக்குது அவர்கள் வந்து அவர்கள் மீது நம்முடைய ஆட்சி அமல்படுத்தணும் என்ற கருத்து ஒரு இடத்துல இருக்கிறது அப்ப இப்படி ஒவ்வொரு இடத்துல கருத்து இருக்கிற காரணத்தினால நாங்க கருத்த இல்லாம நிபந்தனை இல்லாம அந்த சட்டத்தை மட்டும் வந்து சரியான பார்வை இல்லை அப்படி வரக்கூடாது எத்தனை இடத்துல வந்திருக்கு என்பது வந்து அது ஒரு அறிவுலமான முறையில் தப்பு கப்பு கொடுத்து ரெண்டாவது என்ன கேட்டீங்க ஹிஜரத்து ஜமாத்துல போறாங்க பாருங்க அதை ஹிஜத் திருவள்ளாம் ஆண்டு நீங்க ஹிஜர்த்தில்லாமல் இருக்கிறத்து சொல்ல காணாம் அவங்க அவங்கிறாங்க திகாரிக்கு வரக்கூடிய ஆயத்து ஹதீசெல்லாம் போட்டுக்கிட்டு அல்லாவுடைய பாதையின் பெரு நேரம் திறவழைப்பது உலகத்தை விட அந்த திகாருக்கு வரக்கூடிய ஆயத்து அல்லாவின் பாதையை போய் கொண்டிருக்கும் பொழுது யார் கொள்ள அவருக்கு ஒரு தருகா இருக்கு முள்ளு குத்துனா நன்மை இருக்கு கல்லு குத்துனா நன்மை இருக்கு வரும் அந்த மாதிரியான சான்றுகளை கூட கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க தங்களுக்கு புரியுது கூட சொல்லல அது விஜயத்தின் இல்ல ஜிகாது இல்லை கண்டிப்பா அவருக்கு ஒவ்வொருவரும் தாங்க போய் நம்ம தாமமுக போராட்டம் பண்றோம் இதுக்கு போய் ஜிஹாது முக்கிய உத்தேகமா இது போய் இது இருக்கும் சொல்ல முடியும் மார்க்கத்தில் உள்ள ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது நம்முடைய செயல்பாடுகளை அத அதை கொண்டு சேர்த்து விடக்கூடாது இது நேற்று உண்டான இந்த மெத்தட் நேற்று உண்டாயிருக்கு கபடிக்கில் உண்டான இந்த மெத்தட் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உண்டாகிருக்கிறாங்க அப்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்தை உண்டாக்கி வச்சுட்டு இதை தான் நல்லா சொல்றாங்க அது தப்பு இது அதனால அது ஹிஜரத்து ஹிஜரத்து முன்பு தெரிஞ்சிருங்க ஹிஜரத்துன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா அந்த ஊருக்கு ஹிஜரே ஆகக்கூடாது அதான் ஹிஜரத்து அதாவது வெற்றி கிடைத்த பிறகு ரெண்டு நாள் கூட அதான் மக்களவை வெறுத்து போனாங்க பாருங்க வெறுத்து போயிட்டாங்கல்ல வெறுத்து போன உடனே மதீனாவுல மக்கா திரும்பி கைப்பட்டிக்கிட்டாங்க கைப்பற்ற பிறகு யாராவது வந்தாங்க அந்த அவுட் ஹிஜிரத் அவுட் நீ அல்லாவுக்கு வெறுக்கணும் பண்ண வந்து நீங்கள் சந்தர்ப்பத்துக்கு காத்து இருக்கிற அல்லாவுக்காக வீடு வாசல் வெறுத்துட்டு போனா ஊர் பக்கம் வரவே கூடாது நீங்க ஹத்திக்கால வரலாம் விசிட் பண்ணலாம் அந்த சந்திரனுக்கு வரக்கூடாது என்பதை இஸ்லாமிய சட்டம் இதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா சாது நிலையில்லா கொண்டவர்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய முகாம்கள் செய்தவர்கள் அப்ப அவங்களுக்கு வந்து மக்காவுக்கு வந்திருந்த நேரத்தில் வந்திருந்த நேரத்தில் நோய் தாய் பட்டுறாங்க மக்காவோட நோய் பற்றாங்க நோய் தாய்ப்பு பார்க்க போறாங்க பார்க்க போறாங்க அப்ப அந்த சாது சொல்றாரு அல்ல உடைய எனக்கு நிறைய சொத்து எல்லாம் தந்திருக்கலாம் என்ன பொம்பளை பிள்ளைங்களா இருக்குது அதுவும் கட்டி கொடுத்து நல்லா இருக்குது அது சொத்து தேவையில்லை என் சொத்துக்களை எல்லாம் அண்ணாவுக்காக நான் வந்து தர்மம் செஞ்சுட்டு போலான் இருக்கிறேன் மரண பொருட்கள் அவர் இருக்கிறார் அப்ப அப்படி போலான் இருக்கிறேன்னு கேட்கிறார் அப்ப நபிசல்லாசன் சொல்றாங்க அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க அப்ப நான் ஒரு பாதிசத்தையாக அப்படி நான் செஞ்சுட்டு போறேன் தர்மம் செஞ்சுட்டு போறேன் பாதிசத்து பொம்பளை பிள்ளைகள் போகட்டும் அப்படிங்கிறார் அப்போ நபிசல்லாசன் வேணாங்கிறாங்க அதுக்கப்புறம் என்ன பண்றாரு கேட்டா அப்ப நான் மூணு ஒன்று ஒரு தேர்தல் நான் வந்து இது மாதிரி பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க ஒரு சுருத்து கட்டிடு மூணுல தர்மம் தர்மஜி அது கூட அதிகம் தான் மூணு ஒண்ணு கூட அதிகம் சொத்துல மூணு தர்மம் வந்து போகக்கூடாது சொந்த காலம் தான் கொடுத்துருப்போம் போகணும் தான் கொடுத்துட்டு போகணும் அப்ப இந்த மாதிரி தர்மஞ்சு போயிட்டேன்னா சரியா வராது மூணுல ஒன்னு வரை குறைவாக தான் இருக்கணும் அது கூட அதிகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அவர் பயக்கூடாது நம்ம ஹிஜத்து பண்ணி ஊர்ல வந்துருந்தா இருக்கக்கூடாது மூத்தாவது பயன் அஞ்சு பயப்படுறாரு அதாவது வந்த இடத்துல நோய் வாய்ப்புறார் மக்காவில் மக்காவில் நோய் வாய்ப்பு தங்குறதுல அவர் வரல வந்த இடத்துல மௌத்தாய் தோன்று சொன்னா அப்ப நம்ம என்ன ஒவ்வொரு ஹிஜரத்துல நன்மை போயிட வேண்டும் கவலைப்படுறாரு அப்ப நவிசல்லாசன் அவருக்கு விளங்குற மாதிரி துவா செய்யறாங்க என்ன சொல்றாங்க அல்லாஹ் மம்முலியா சாதி ஹிஜரத்தவன் அல்ல என்னுடைய தோழர்களுக்கு அந்த ஹிஜரத்தினுடைய பயனை கைது செய்வாயாக அப்படின்னு சொல்லி நபிசல்லாசன் அவருக்காக துவா செய்கிறாங்க அப்ப வந்த இடத்துல நோய்வாய்ப்பட்டு மௌத்தா போனா கூட செய்யவே செய்யிரும் பயப்படாத சகாபார்கள் அந்த பயத்தை ரவிச்செல்லா சில அங்கீகரிக்கிறாங்க நாற்பதாவது அந்த இடத்துல மூத்தவர்கள் கூட அப்படின்னு எதிர்பார்த்திருக்கிறாங்க இப்ப ரவிச்செல்லா அவர்கள் வந்து மக்கா வெற்றிக்கு வந்தாங்களே சொந்த ஊருன்னு சொல்லி நான்கு காற்று ரெண்டுக்கா தோழாங்களா அது வெளியூர் இருந்தாங்க திறந்த இருந்தாலும் என் ஊர் மதினா மக்காவை மக்கா திறந்த ஊர்ல வெளியூர்ல போனா தருவாங்களே அந்த மாதிரி சபை ரெண்டு தான் தோழாங்க

அண்ணாவுடைய அந்த ஆலயம் இருக்கிற இடத்தை விட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா மனிதன் கிட்ட கூட நிக்காது அது சொல்ல ஆலயம் சொல்லுவோம் அந்த நன்மையை சொல்லும் பொழுது அறமுடைய அளவுக்கு அது கிடைக்காது கீழே நடக்கும் அந்த அளவுக்கு உள்ளதுதான் அப்ப நம்பி சொல்லாத என்ன பண்ணிருக்கலாம் இங்கே எவ்வளவு தொடுக்கலாம் ஒரு அக்காத்துக்கு ஒழுங்கு நன்மை கிடைக்கும் போகுது நம்ம இங்கே இருந்துருவோம் சொல்லிட்டு தலை நிறத்தை மாத்தினாங்களா மாத்தினா எதிர் தெளிவுபடுத்திடும் மாத்திருந்தாங்கன்னு சொன்னா ஹிஜிரத்தின் அர்த்தமெல்லாம் போயிடும் அதனால ஹிஜிரத்தின் பிறகு வந்து